நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஓகே, என் மேலதான் தப்பு. நான் என் தப்பை ஏத்துக்கிறேன். என்ன பண்றது, என்னால இப்ப எதுவுமே பண்ண முடியாது. Priya, நீங்க ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஆனா அவங்க எனக்கு பண்ண உதவிக்காக நான் உங்களுக்கு லைஃப் ஃபுல்லா நன்றியோட இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீட்டோட சந்தோஷத்துக்காக இந்த பழியை நான் ஏத்துக்கிறேன்.
வேண்டாங்க, அப்படியெல்லாம் பேசாதீங்க. நாங்க யாருமே இவ சொன்னதை நம்பல. இவ ஏன் இப்படி உங்க மேல அபாண்டமா பழிய சுமத்துறான்னு தான் புரியல. என்னங்க, அனு யாரு? அவளுக்கும் இந்த விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம்? சொல்லுங்க, வாயை திறந்து ஏதாவது சொல்லுங்க.
இனிமே பேசுறதுக்கு எதுவும் இல்லை சுகன்யா. நான் இந்த வீட்டை விட்டு போறேன்.
ஐயோ, என்னங்க என்னங்க நீங்க
நான் எதுக்கு இங்க இருக்கணும்?
சொன்னா கேளுங்க பிளீஸ். நீங்க போனீங்கன்னா இவளுக்கு பயந்துட்டு போன மாதிரி ஆயிடாது.
நான் இங்க வந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன் சுகன்யா. வெக்கம் மானம் இல்லாதவன் தான் வீட்டோட மாப்பிள்ளையா இருப்பான்னு சொல்லுவாங்க. நான் இந்த வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க வரல. வேலை இல்லாதனால கொஞ்ச நாள் இங்க இருந்தேன், அவ்வளவுதான். உன்னை எனக்கு பிடிக்கல போடான்னு சொல்லியிருந்தா கூட நான் பாட்டுக்கு இந்த வீட்டை விட்டு போயிருந்திருப்பேன். எதுக்கு என்னை இப்படி அசிங்கப்படுத்தி? ச்சே, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
அப்படிலாம் பேசாதீங்க.
நான் இந்த வீட்டை விட்டு போறேன்.
என்னங்க, நில்லுங்க பிளீஸ். Arjun, நீயாவது ஏதாவது சொல்ல. இவங்க ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
Priya, ஏன் இப்படி எங்களை வாழ விடாம பண்ற? எங்களால தலை நிமிர்ந்து நடக்கவே முடியாது. Please Priya, please.
Sukanya, Sukanya please, இங்க பாருங்க, எனக்கு புரியுது, இந்த உண்மையை ஏத்துக்கிறது கஷ்டம்தான். ஆனா இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறம் நான் எப்படி அமைதியா இருக்க முடியும் சொல்லுங்க? சத்தியமா சொல்றேன், உங்க புருஷன் ஒரு கேவலமான ஆளு. இந்த ஆளு ஒரு கேவலமான மிருகம், மனுஷனே இல்ல இவரு. இந்த மாதிரி ஒரு கேவலமான.
போதும் சுகன்யா, நீ திரும்ப திரும்ப கெஞ்சறத பாக்குறப்ப எங்க நான் தப்பு செஞ்சுட்டேனோன்னு எனக்கே சந்தேகம் வந்துடும் போல இருக்கு. இந்த குடும்பத்துக்காக நான் இந்த பழியை ஏத்துக்கலான் இருக்கேன். அதெல்லாம் இருக்கட்டும், என் பொண்டாட்டி பிள்ளைங்க என்ன தப்பு பண்ணாங்க? அவங்களுக்கு நான் ஏன் அசிங்கத்தை உண்டு பண்ணணும்? பரவாயில்ல, யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தாதானே இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். அது நானா இருந்துட்டு போறேன் Priya. இதுக்கு மேல இதை பத்தி நான் எதுவும் சொல்ல விரும்பல. ஒருவேளை உங்க எல்லாருக்கும் சாட்சி வேணும்னா என் ஃபோன் அங்கதான் இருக்கு. அதுல மெசேஜை பார்த்துக்குங்க. நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் இருங்க.
Sukanya, what is wrong with you?
நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
என்ன சுகன்யா, என்ன
அதான் உன் குட்டு உடைஞ்சு போச்சே, அதுக்கப்புறம் ஏன் இப்படி நடிக்கிற?
என்ன சொல்றீங்க? எனக்கு புரியல.
இந்த அசிங்கத்தை படிச்சு காமிக்கிட்டா? எல்லாரும் கேட்டுக்கோங்க, இப்ப எவ்வளவு கேவலமானவன்னு தெரியும்.
What?
Ishwar, நான் உங்களை சந்திக்கணும்னு ரொம்ப ஆவலா இருக்கேன். எனக்கு எப்பவுமே உங்க ஞாபகமாவே தான் இருக்கு.
உங்க கூட நான் தனியா பேசணும்.
என்ன
இன்னைக்கு ராத்திரி நான் வீட்டுல தனியா இருப்பேன். நீங்களும் நானும் மட்டும்.
என்ன இது? இதெல்லாம் நான் அனுப்பவே இல்ல சுகன்யா, நான் சத்தியமா சொல்றேன், இதெல்லாம் நான் அனுப்பல. அவன் நடிக்கிறான் Arjun, உங்களுக்கே தெரியும், அவன் நடிக்கிறான்.
சுக்கு, அந்த மசாஜ் யார் நம்பர்ல இருந்து வந்திருக்கு?
நல்லா பாருமா, நல்லா பாரு. உன் மருமக நம்பர்ல இருந்தா வந்திருக்கு.
இல்ல இல்ல Arjun, நம்பாதீங்க.
Priya, நான் நிறைய மெசேஜஸ் delete பண்ணிட்டேன். அதெல்லாம் பார்த்தா இவங்க எல்லாருக்கும் ஹார்ட் அட்டாக்கே வந்துடும்.
என்ன என்ன புதுசா கதை சொல்லிட்டு இருக்கியா? இப்படி எல்லாம் கேவலமா பேச உனக்கு வெக்கமா இல்ல? Arjun, உங்களுக்கு என்ன பத்தி தெரியும்ல? இதை நான் அனுப்பல. இது எப்படி அவர் நம்பருக்கு போச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா இவன் நடிக்கிறான். இவனை பத்தி தப்பா பேசுறது மட்டும் இல்லாம எல்லாரும் ஏமாத்துறோம்னு இப்படி பண்றான்.
Priya, இவங்க கிட்டலாம் சொல்லக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளோ பொறுமையா இருந்தேன். என்னால் உங்களை வீட்டை விட்டு துரத்துறத நான் விரும்பல. இவங்க ரொம்ப நாளாவே என்கிட்ட இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இவங்க ரொம்ப நாளாவே என்கிட்ட இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. நானும் எத்தனையோ தடவை முடியாதுன்னு நாசுக்கா சொல்லி பார்த்துட்டேன். திரும்ப திரும்ப என்கிட்ட அப்ரோச் பண்ணிட்டே இருந்தாங்க. எனக்கு ஒரு மாதிரி அருவருப்பா இருந்துச்சு. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் துபாயிலேருந்து வந்து என் குடும்பத்து ஆளுங்களோட இருக்கேன். ஆனா இவங்களோட மெசேஜ் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருந்துச்சு.
இல்ல
இதெல்லாம் தப்புன்னு எனக்கு தெரியும், ஆனா இவங்களுக்கு அது புரியல. இன்னைக்கு ராத்திரி இதெல்லாம் தப்புன்னு இவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கலாம்னு நினைச்சேன்.
வாய மூடு, போய் பேசாத. Arjun, இவன் போய் பேசுறான். இவன் மனுஷனே இல்ல, கேவலமான மிருகம். என்ன வேணும்னு அசிங்கப்படுத்தவே இவன் எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான். உங்களுக்கு என்ன பத்தி
இவளை நம்பாத Arjun, இவளை நம்பாத. இவதான் போய் சொல்றா. நானே இவள பல தடவை பாத்திருக்கேன். ஈஸ்வர் கூட பேசுறது, சிரிக்கிறது, காலங்காத்தால புட்டு குடுக்கறது, கடலைக்கறி குடுக்கறது, எப்ப பாரு ஈஸ்வர் ஈஸ்வர் ஈஸ்வர்னு பல்ல இழிச்சுக்கிட்டே இருப்பா. நீ 2 நாள் வெளியூருக்கு போயிருந்தல்ல, இவ என்ன பண்ண தெரியுமா? அந்த ஷார்ட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வீடெல்லாம் சுத்தி வந்துகிட்டு இருக்கா. ஏன் என் புருஷனை கைக்குள்ள போட்டுக்கணும்னு வெக்கம் கெட்டு போய் திரிஞ்சிருக்கா.
சுகன்யா, பார்த்து பேசுங்க. வாய்க்கு வந்தபடி நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்காதீங்க. எவ்வளவு கேவலமா பேசுறீங்க. என்ன பேசுறோம்னு யோசிச்சு பேசுங்க முதல்ல. Arjun, உங்களுக்கு தெரியும்ல, என் போன்ல சார்ஜ் இல்ல. நீங்க கால் பண்ணும்போது not reachable இருந்துச்சுல்ல. அப்புறம் எப்படி இந்த ஆளுக்கு மெசேஜ் போயிருக்க முடியும்? இவன் தான் எல்லாத்தையும்.
Stop it. உன் ஃபோன் எடுத்துட்டு வா, நான் பார்க்கணும்.
நீங்க செக் பண்ண போறீங்களா Arjun?
ஆமா, நான் செக் பண்ணணும். எடுத்துட்டு வா.
நீங்க என்ன செக் பண்ண போறீங்களா?
நீ எந்த தப்பும் பண்ணலல்ல, பின்ன எதுக்கு பயப்படுற? போய் எடுத்துட்டு வா. கோ.
Arjun அண்ணா உங்களுக்கு ஃபோன் பண்ணாரா?
ஓ சாரி, என்னோட ஃபோன் ட்ரெயின் அவுட் ஆயிடுச்சு. சார்ஜ் போட்டிருக்கேன். அத்தை, நான் இன்னைக்கு ஃபோனை சார்ஜில் போட்டு அங்கேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். ஃபோன் அங்கே தானே இருக்கு?
அது என்ன காலு முளைச்சி சீமைக்கா போவோம்? சார்ஜ் பண்ண வச்சல்ல, நீ எங்க வச்சு அங்கதான் இருக்கும்.
ஐயோ Priya, இப்படியெல்லாம் போனை விட்டுட்டு போக கூடாது. இவ்வளோ நேரம் திக்கு திக்குன்னு இருந்த எனக்கு நீங்களே இப்படி ஒரு திக்குன்னு காமிச்சிட்டீங்க. இப்ப இந்த போன் உன் புருஷன்கிட்ட இருந்து என்னை எப்படி காப்பாத்த போகுதுன்னு பாக்குறியா? அத்தையும் சுகன்யாவையும் எத்தனை தடவை வேணாலும் ஏமாத்தலாம், ஆனா உங்களுக்கு எல்லாத்துக்கும் சாட்சி வேணுமே. ஆட சாட்சி தானே, கொடுத்துட்டா போச்சு.
லுக், என்னது இது? உனக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லைன்னு நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். அது ஈஸ்வருக்கு எப்படி தெரிஞ்சது?
Arjun, எதுக்கு இப்ப எல்லாரும் முன்னாடி இதை பத்தி பேசுறீங்க?
அதான் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இதை மட்டும் மறைச்சு என்ன பண்ண போற? என் வாழ்க்கையில ஒரு டெசிஷன் எடுக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன் முதல் தடவையா. சரி, அதை விடு. இந்த விஷயம் ஈஸ்வருக்கு எப்படி தெரிஞ்சது?
Arjun, தெரியல. நான் இத பத்தி எப்படி
இவ சொல்லாம எப்படி தெரிஞ்சிருக்கோம்? இவ சொல்லிதானே இவர் அவ கூப்பிட்டிருக்கா.
பாருங்க, நாளைக்கே டெஸ்ட் ரிசல்ட் வரும். நான் பிரெக்னன்ட் இல்லைன்னு தெரிய வரும். ஆனா அந்த விஷயம் வீட்ல இருக்கிற எல்லாருக்குமே ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதனால யாரும் பெருசா ஹர்ட் ஆக மாட்டாங்க. எஸ், கொஞ்சம் சின்ன டிசப்பாயின்ட்மெண்ட் இருக்கும். பட் எனக்கும் உங்களுக்கும் நடுவுல எந்த உறவும் இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சதுன்னா
உனக்கும் Arjun உக்கும் எந்த உறவும் இல்லைங்கிறதுனால உனக்கு என் புருஷன் தான் கிடைச்சாரா? உன்னால தனியா முடியலன்னு சொல்லி அந்த அனுவியும் கூட சேர்த்துக்கிட்டேல்ல. உன் சந்தோஷத்துக்காக எங்க எல்லாரையும் பழி வாங்கிட்டியே, நீ நல்லா இருப்பியா? எல்லாத்தையும் தாண்டி நீ தப்பிச்சுக்கணுங்கிறதுக்காக என் புருஷனை இதுல மாட்டி விடணும்னு பாத்தியே, இது கடவுளுக்கு கூட அடுக்காது.
பாலா அம்மா சொன்னதெல்லாம் உண்மைதான். இவ பெரிய நாடகக்காரி. ஏன் இத்தனை வருஷ வாழ்க்கையில இப்படி ஒரு கேவலமான நம்பிக்கை துரோகிய நான் பார்த்ததே இல்ல.
அத்தை,
தள்ளு. பாத்தீங்களா?
தனம்,
வேணா வேணான்னு சொல்லியும் என் பேச்ச கேட்காம இந்த கேரளாக்காரி கூட்டு அந்த வீட்டுக்குள்ள வச்சுக்கல. அதான் இப்ப நமக்கே கதக்களி ஆடி காட்டுறான். என் மருமவ ரொம்ப புத்திசாலி, நல்லா படிச்சவ, அப்படி இப்படின்னு எப்படி பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்ப தெரியுதா இவ எவ்வளவு மோசமானவன்? இந்த வீட்டோட பேரை எப்படியெல்லாம் நார் அடிச்சிட்டான் தெரிஞ்சிச்சா? இந்த பாரு, ஏய் இவள, இனிமே இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்ல. இந்த வீட்டுல நீ Pooja வுக்காக தானே வந்த. ஆனா அதுக்காக என் பொண்ணோட வாழ்க்கை எக்கேடாவது கெட்டு போட்டா நான் விட மாட்டேன். போதும், இதுக்கு மேலையும் அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு எங்களை ஏமாத்தாத. தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு.
அங்க ஸ்ரவன் தூங்கிட்டு இருக்கா, இங்க Pooja தூங்கிட்டு இருக்கா. இதுங்க எப்படி?
ஆமா, காலங்காத்தால 4 மணிக்கு எழுப்பி விட்டு பூஜை பூஜைன்னு சொன்னா இப்படி தூங்காம வேற என்ன பண்ணுவாங்க?
ஸ்ரவன் பர்த்டே தானே, பூஜை பண்ணாம எப்படி?
ஆமா, பாலமாமா எங்க?
அது மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதோ எமர்ஜென்சியா, அதான் போயிருக்காரு.
ஓ
கதவு திறந்திருக்கு. சரி நீ உள்ள போ, Pooja வை நான் அங்க விட்டுட்டு வரேன்.
சரி வலியுமே.
என்ன சத்தமா இருக்கு?
போ, இங்க இருந்து இப்பவே போயிடு.
அம்மா,
மோளே,
அம்மா, அம்மா, நீ வீட்டுக்கு போ, நான் சொல்றேன்.
என்ன சொல்லு, என்னாச்சுமா?
ஒண்ணும் இல்லம்மா, நான் சொல்றேன்ல, நீ வீட்டுக்கு போ.
இல்லையே Priya, இவங்க ஏதோ சொல்லிட்டு இருக்காங்களே.
அம்மா, இது சின்ன பிரச்சனை தான், நான் பாத்துக்கிறேன், நீ போ.
இது மாப்பிள, என்னாச்சு? இவங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. உங்க அம்மா ஏன் இப்படி பேசிட்டு இருக்காங்க? பிரியாவை ஏதோ ப்ளேம் பண்ணி பேசிட்டு இருக்காங்க.
ஒரு நிமிஷம் அத்தை. மனோஜ், குழந்தைய உள்ள தூக்கிட்டு உள்ள கொண்டு போய் படுக்கவே. அத்தை, நீங்க வீட்டுக்கு போங்க. இது எங்க குடும்ப பிரச்சனை, நாங்க பாத்துக்கிறோம்.
அப்படியா? Arjun, ஏன் சொல்ல மாட்டேங்கிற? ஏன் எங்க கிட்ட இத மறைக்கிற? இவங்க கிட்ட எல்லா உண்மைய சொல்லு. இவங்க பொண்ணு என் புருஷன் மேல எவ்ளோ பெரிய பழிய போட்டிருக்காங்கறத சொல்லு. இந்த பேரழகி மேல ஆசைப்பட்டு என் புருஷன் இவள பலாத்காரம் பண்ண வந்தாருன்னு பொய் சொன்னாளே, அத சொல்லு.
ஐயோ,
அத மட்டும் சொல்லி நிறுத்திட்டேன்னு வச்சுக்கோ, இவ உத்தமையாயிடுவா. நடந்த உண்மை என்னன்னு எல்லாத்தையும் சொல்லு. இப்ப எப்படி எல்லாம் என் புருஷனை மயக்குனா, அதுக்கு என்னெல்லாம் செஞ்சா, எல்லாத்தையும் சொல்லு Arjun.